அனைவருக்கும் வணக்கம். உலகில் நடக்கும் வியாபாரங்களில் அதிக அளவிலான மோசடி நடக்கும் வியாபாரம் தங்க நகை வியாபாரமாகும். இதில் எப்படியெல்லாம் மோசடி செய்கிறார்கள் என்பதை பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்ப்போம். முதலாவது மோசடி என்னவென்றால் கல்லுக்கும் தங்கத்தின் விலையை வாங்குவதாகும். நாற்பது கிராம் தங்கத்துடன் பத்து கிராம் கண்ணாடி கற்கள் பதிந்த நகை என்றால் அதன் விலையை எப்படி நிர்ணயிக்க வேண்டும்? நாற்பது கிராம் தங்கத்திற்கு தங்கத்தின் விலையையும் பத்து கிராம் கண்ணாடி கல்லுக்கு கண்ணாடி கல்லின் விலையையும் தான் நிர்ணயிக்க வேண்டும். ஆனால் ஐம்பது கிராம் தங்கத்திற்கான விலையை நம்மிடம் வாங்கி விடுகின்றனர். தங்கத்தின் விலையும் கல்லின் விலையும் சமமானவை அல்ல. இரண்டுக்கும் இடையே ஏணி வைத்தாலும் எட்ட முடியாத வித்தியாசம் உள்ளது. நாற்பது கிராம் தங்கத்திற்கு ஐம்பது கிராம் பணத்தை வாங்குவது எவ்வளவு பெரிய மோசடி என்று பாருங்கள். ஐம்பது கிராம் தங்கத்திற்கு பணத்தை வாங்கி கொண்டு கல், முத்து, பவளம் இலவசம் என்று கூறி மக்களை மேலும் மதிமயக்குகிறார்கள். சில பேர் நாற்பது கிராமுக்கு ஐம்பது கிராமுக்கான பணத்தை வாங்கி கொண்டு கல்லுக்கு தனியாகவும் பணத்தை வாங்கி இரட்டை மோசடி செய்கிறார்கள். அதே சமயம் நாம் பழைய நகையை விற்கச் சென்றால் கல்லை அப்புறப்படுத்திவிட்டு தங்கத்தை மட்டும் எடை போட்டு பணம் தருகிறார்கள். இதற்கு நிகரான ஒரு மோசடி வேறு எந்த வியாபாரத்திலும் இருக்குமா என்றே தெரியவில்லை. இரண்டாவது மோசடி என்னவென்றால் சொக்கத்தங்கம் எனப்படும் தனித்தங்கத்தில் நகை செய்ய முடியாது. அதில் செம்பு கலந்தால்தான் நகை செய்ய முடியும். ஆயிரம் கிராம் நகை செய்ய தொள்ளாயிரத்தி பதினாறு கிராம் தங்கமும் எண்பத்தி நான்கு கிராம் செம்பும் சேர்த்து செய்யப்படும் நகை இருபத்தி ரெண்டு கேரட் என்றும் nine one six K T M என்றும் சொல்லப்படுகிறது. தொள்ளாயிரத்தி பதினாறு கிராம் தங்கத்துடன் எண்பத்தி நான்கு கிராம் செம்பு சேர்த்துவிட்டு ஆயிரம் கிராமுக்கும் தங்கத்தின் விலை போடப்படுகிறது. செம்புக்கு தங்கத்தின் விலை போடுவது மற்றொரு பெரும் மோசடியாக உள்ளது. மூன்றாவது மோசடி என்னவென்றால் தங்கத்துக்கு இன்றைய காலத்தில் இரண்டு விலை உள்ளது. ஒன்று மூலப்பொருளுக்கான விலை, மற்றொன்று நாம் விரும்பும் வகையில் தயார் செய்வதற்கான கூலியாகும். ஐந்து பவுன் தங்கத்தில் ஒரு நகை வாங்கினால் ஐந்து பவுன் தங்கத்திற்கான விலையையும் நாம் கொடுத்தாக வேண்டும். அதை குறிப்பிட்ட நகையாக செய்ததற்கான கூலியையும் கொடுத்தாக வேண்டும். இது மட்டும் இருந்தால் இதில் மோசடி இல்லை. ஆனால் ஐந்து பவுன் தங்கத்திற்கும் நம்மிடம் பணம் வாங்கி கொண்டு அதற்கான கூலியையும் நம்மிடம் வாங்கி கொண்டு சேதாரம் என்ற பெயரில் ஒரு தொகையையும் வாங்கிக் கொள்கின்றனர். அதாவது மேற்கண்ட நகையை செய்யும் போது பத்து சதவிகிதம் சேதாரமாகிவிட்டது என கூறி அதற்கான பணத்தையும் நம்மிடம் வாங்கிக் கொள்கின்றனர். அதாவது ஐந்து பவுனுக்கு மட்டும் பணம் வாங்காமல் இன்னொரு அரை பவுனுக்கும் சேர்த்து நம்மிடம் பணம் கறந்து விடுகிறார்கள். நகை செய்யும் போது அரை பவுன் சேதாரம் ஆகி வீணாகிவிட்டால் அதை நம்மிடம் இருந்து பணம் வாங்குவது முறையானதுதான். ஆனால் தங்கத்தில் எதுவுமே சேதாரம் ஆவது கிடையாது. நகை செய்யும் போதும் பட்டை தீட்டும் போதும் தூள்களாக கீழே சிந்துபவை சேதாரமாகி குப்பைக்கு போகாது. துகள்களாக உள்ளதை மீண்டும் வேறு நகைக்கு அவர்கள் பயன்படுத்திக் கொள்வார்கள். இதற்கெல்லாம் சேர்த்துத்தான் செய்கூலி வாங்கிக் கொள்கின்றனர். மக்களுக்கு புரியாத டெக்னிக்கல் வார்த்தைகளை பயன்படுத்தி மோசடி செய்கின்றனர். இதை செய்யாத நகை வியாபாரிகளை காணவே முடியவில்லை.
அதுபோல் பழைய நகை வாங்கும் போது செய்கூலி சேதாரம் எல்லாம் தரமாட்டார்கள். அது நியாயமானதுதான். ஆனால் நாம் கொடுக்கும் நகையில் கல்லையும் நீக்கிவிட்டு எடை போட்டு அந்த எடைக்கு உள்ள பணத்தை தர வேண்டும். அவர்கள் விற்பனை செய்யும் விலையை தர வேண்டும் என்று நாம் கூறவில்லை. அவர்கள் வாங்கும் விலையை கொடுக்க வேண்டும் அல்லவா? அப்படி கொடுக்க மாட்டார்கள். மாறாக நாம் நாற்பது கிராம் நகையை விற்கச் சென்றால் அதில் கால்வாசிக்கு மேல் குறைத்துத்தான் தருவார்கள். எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நாம் தான். நன்றி.